வணக்கம். கள்ளக்காதலால் கணவனை கொலை செய்த மனைவி. அத பத்தி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு கணவன் மனைவி வந்து சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா, எப்படின்னா ஒரு எப்புட்றா இவங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமா இருக்கிறத வந்து கெடுக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அந்த கெடுக்கிறதுக்கு சில பேர் இருக்கிறத வந்து ஒரு பக்கம் நம்ம பார்ப்போம். ஆனா, இந்த பெண்களே வேணும்னே போயி ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்குவாங்க. அதையும் நம்ம பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சில பெண்கள் வந்து அ கணவனுக்கு துரோகம் செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து அதை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த மாதிரி தான் இப்ப ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தில யார குறை சொல்றதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. இந்த சம்பவம் வந்து ஃபுல்லா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அ புரிதல் புரியும். அப்போ வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, யார் மேல தப்பு சொல்றதுன்னு. ஓகே. இப்போ வந்து நம்ம இந்த வீடியோ பத்தி முழுசும் பார்த்துருப்போம். அ தேன்கனிக்கோட்டை அது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தினோட ஒரு அங்கம். அங்க வந்து தளி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. பக்கத்துல வந்து கிராமம் வந்து கெபெரே தொட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இங்க வந்து சாமப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அந்த ஏரியாவில் இருக்காரு. அவர் ஒரு விவசாயின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சில கூலி வேலைகள் போவாரு. இல்ல மேசன் வேலைக்கு போவாரு. வேற ஏதாவது ஒரு கிடைச்ச வேலைக்கெல்லாம் போயிட்டுருப்பாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் சாமப்பா. இப்ப அவருடைய மனைவி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியா. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் கிடைச்ச வேலைக்கு சின்ன சின்ன வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வயசு முப்பத்தி இரண்டு, இவருக்கு வந்து முப்பத்தி எட்டு. இப்போ வந்துன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே சில காலம் வந்து சந்தோஷமா தான் போயிட்டுருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள எந்த ஒரு கஷ்டமோ, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சண்டையோ, சச்சரவோ எதுவுமே கிடையாது. நார்மலா போயிட்டுருக்கிற வாழ்க்கை தான். வந்து வந்து பார்த்தீங்கன்னா, சாமப்பாவையும் பாக்கியாவுக்கு பிடிக்கும். பாக்கியாவும் சாம சாமப்பாவுக்கு பிடிக்கும். அந்த மாரி தான் சி வந்து நார்மலான ஒரு லைஃப்ப லீட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்ல பண்ணை பண்ணை அதாவது நர்சரி பண்ணை வச்சிருக்கக்கூடிய பால்ராஜ், அவருக்கு வயசு நாற்பத்தி நாலு. அவரு வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியாவ வேலைக்கு கூப்பிடுறாரு அந்த பண்ணைக்கு. உடனே சாமப்பா கிட்ட வந்து பாக்கியா சொல்றாங்க, "நான் அந்த பண்ணைக்கு வந்து வேலைக்கு போறேன். அந்த அண்ணன் கூப்பிடுறாரு" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவரும் அந்த ஏரியாவுல வந்து ஒரு பெரிய ஆளுன்னு வச்சுக்கலாம். அப்ப இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அவரு வந்து சாமப்பாவுக்கும் தெரிஞ்ச ஆள் தான். அதனால வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நம்ம மனைவி ஒரு ப நர்சரி பண்ணையில வேலை செய்றாங்க, பரவால்ல அப்படின்னு சொல்லிட்டு, இவரும் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி அங்கங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறதுக்கு நீ நர்சரிக்கே போ அப்படின்னு சொல்லிட்டு சாமப்பா வந்து அவங்க மனைவிய நர்சரிக்கு வந்து அனுப்புறாங்க. அந்த பொண்ணும் போய் அங்க வேலை பார்த்துட்டு இருக்கு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள அதாவது வந்து சாமப்பா என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வீட்ல இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்பப்போ லோக்கலுக்கு ஏதோ ஒரு வேலைக்கு போவாரு. அ நாகமணி அப்படின்னு அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறாரு. அவரு கூட சேர்ந்துட்டு தான் இவர் வந்து எங்கேயாச்சும் இப்போ ஒரு சின்ன வேலையா, இல்ல பெரிய வேலையா, ஏதோ ஒரு வேலை வந்து செஞ்சுட்டு இருப்பாரு. இப்ப இந்த காலகட்டங்கள்ல வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க வேலைக்கு போன அந்த நா பால்ராஜ் அப்படிங்கிற அந்த முதலாளியோட இந்த பாக்கியாவுக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டுருது. கள்ள தொடர்பு ஏற்பட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் உல்லாசமா இருந்திருக்காங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அ இவருக்கு தெரியாமலே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அ அவங்க சாமப்பாவுக்கு தெரியாமலே இந்த பாக்கியாவுக்கும், பால்ராஜுக்கும் உண்டான கள்ளக்காதல் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. இது வந்து ஊர்ல இருக்கிற சில அரசல் புரசலா எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பால் அதாவது பால்ராஜுக்கும், பாக்கியாவுக்கும் இருக்கிற கள்ள தொடர்ப கணவனான சாமப்பாவுக்கு வந்து அப்பப்ப சொல்றாங்க. சாமப்பாவும் அத வந்து ஒரு பெ பெருசா எடுத்துக்கல. பெருசா எடுத்துக்கலன்னா, மனைவி மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதனால வந்து கொஞ்சம் சில கண்டுக்காம விட்டுருக்கிறாரு. இப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாமப்பாவுக்கு திடீர்னு ஒரு ஐடியா வருது. என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மாசம் வந்து வெளியில போய் தங்கி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை அவருக்கு கிடைக்குது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாமப்பாவோட ஃப்ரெண்டு நாகமணி அவர கூட்டிக்கிட்டு கர்நாடகா மாநிலத்துக்கு போறாரு. அங்க போயிட்டு அ கொஞ்ச நாள் வந்து தங்கி வேலை செய்ய வேண்டிய வேலை இருக்கு. வா போலான்னு சொல்லிட்டு கூட்டு போயிறாரு. மனைவி கிட்ட பத்திரமா இரு. இந்த மாரி அரசல் புரசலா நான் கேள்விப்படுறேன். பத்திரமா இரு. இந்த மாரிலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிட்டு, இவரு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாகமணியோட கர்நாடகா மாநிலம் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகமணி மட்டும் திரும்பி ஊருக்குள்ள வராரு. அதாவது வந்து தேன்கனிக்கோட்டைக்கு வராரு அவங்க வீட்டுக்கு. வந்த உடனே அ அக்கம் பக்கத்துக்காரங்கலாம் விசாரிக்கிறாங்க. எங்க காணோம்? எங்க வீட்டுக்காரர காணோம். மனைவியும் விசாரிக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே, "அவன் முன்னாடியே வந்துட்டானே! நான் பார்க்கலையே அவன. அவன் வந்துட்டானே முன்னாடி" அப்படின்னு சொல்லிட்டு நாகமணியும் வந்து பதில் சொல்லியிருக்காரு. இதனால பத்து நாள் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி பத்து நாளா வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. பத்து நாளா வெயிட் பண்றாங்கன்னா, பத்து நாள் வேலைக்கும் போயிட்டுருக்காங்க. கணவன காணோம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. கேட்க ஆரம்பிச்சுட்டு, "என்னப்பா அ உங்க வீட்டுக்காரன காணோம், சாமப்பாவ காணோம். என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு நீ போய் கண்டுபிடிக்கிற வேலைய பாரு" அப்படின்னு சொ சொல்லாங்காட்டி இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போயி அ தன்னோட மனம் கணவன காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாக்கியா போயி போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாங்க. போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே அவங்களுடைய சந்தேக பார்வை வந்து மனைவி மேல தான் திரும்புது. மனைவி மேல திரும்புதுன்னா, அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் காணாம போய் பத்து நாள் கழிச்சு ஒரு மனைவி வந்து புகார் பண்ணுவாளா? அப்படிங்கிற மாதிரி காவல்துறைக்கு வந்து பாக்கியா மேல ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழும்புது. இப்ப என்னாதுன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியாவுக்கு ஒரு ஐடியா வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கள்ளக்காதல் ஒருவேளை வெளிய தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு கொஞ்சம் பயமா இருந்தாலும், அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு ஆ இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலீஸ்கிட்ட வந்து ஏற்குமாறா பதில் சொல்றாங்க. பதில் சொன்ன உடனே அவங்க ஃபோன வாங்கி, "நீ யாருக்கு அ கடைசி கால் பேசியிருக்கிற கொண்டா பார்க்கலான்னு" சொல்லிட்டு, அவங்க வாங்கி பார்க்கும்போது, இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணை ஓனரான பால்ராஜ் கிட்ட தான் அவங்க அதிக நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. போலீஸ் கண்டுபிடிச்சோனே ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் குடுத்து என்ன விஷயம்னு கேட்க முடியும். அப்பதான் அவங்க வந்து உண்மைய சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க ஒரு பையன வந்து செலக்ட் பண்ணோம். அந்த பையன வச்சு நாங்க என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எங்க வீட்டுக்காரர வந்து கர்நாடகாவிலே கொல்றதுக்கு முடிவெடுத்தோம்.
இரண்டரை லட்சம்.
எடுத்தோம். அந்த பையனுக்கு அந்த பையனுடைய பெயர் வந்து சீனிவாசன் அப்படிங்கிற பையன். அவனுக்கு
இரண்டரை லட்சம்.
குடுத்து எங்க வீட்டுக்காரர வந்து நாங்க வந்து கொல்றதுக்கு ஐடியா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே சொல்ல, அந்த பையனுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது. இப்போ அதிலிருந்து ஒரு போனஸ் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. கை செலவுக்கு காசு வேணும் திருமணத்துக்கு. அதனால இந்த கொலை செய்கிறதா அந்த பையன் ஒ- அவன் என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அவன் வேலைய செஞ்சுட்டு இருந்திருக்கிறான். இப்போ வந்து இதில ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் இந்த ஒரு ஒரு நல்லவர்களுக்கு சில நேரத்தில நல்லது நடக்கும்ல, அந்த மாரி ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பையன் அவனோட ஃப்ரெண்ட கூட்டிக்கிட்டு நேரா என்ன பண்ணிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா போயிருக்கிறான். கர்நாடகா போயி சாமப்பாவ நேரடியா சந்திச்சிருக்கிறான். சந்திச்சு அவன்கிட்ட கத்திய காட்டி மிரட்டி, "இனிமேல் எப்பயுமே ஊருக்குள்ள வந்துறக்கூடாது. உன்ன கொல்ல சொல்லி தான் பணம் குடுத்துருக்காங்க. இன்னும் நான் கொல்லாம போறேன். அதனால நீ கொன்னா நான் தான் மாட்டிக்குவேன். அதனால நீ என்ன பண்ணு, ஊருக்குள்ள வராத. நீ இங்கேயே எங்கேயாச்சும் இருந்து பொழச்சுக்கோ" அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிரட்டிட்டு மட்டும் வந்துட்டாங்க. கொலை செய்யல. இப்ப சாமப்பா சாகல. இவங்க வந்து என்ன பண்றாங்க, சாமப்பாவோட மனைவி பாக்கியாவும், பால்ராஜும் ரெண்டு பேரும் போலீஸ் கஸ்டடியில இருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, துரோகம் பண்றது ரைட். அந்த துரோகத்த வந்து ஒண்ணு உங்களுக்கு பிடிக்கலையா, டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க உங்க வேல வேலைய பாருங்க. அவங்க அவங்க வேலைய பார்ப்பாங்க. நீங்க அத விட்டுட்டு தீர்த்து கட்டுறதுக்கு, அதாவது பணத்த குடுத்து, அவங்க அத கொல்லாம விட்டு, அவங்க வந்து மீண்டும் அந்த கணவர் வந்து, அதாவது வந்து இதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு கோர்வையா வந்து இவங்க பண்றாங்க. ஒரு கள்ளக்காதல்னாவே எதிர்த்தா வீட்டுக்காரன கொல்லணும் அப்படிங்கிற முடிவு நீங்க ஏன் எடுக்கிறீங்க? அதுதான் வந்து இப்ப நெகட்டிவா நம்மளுக்கு மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பொண்ணோட கேஸ்லயே கூட சில விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. என்ன மறைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பால்ராஜ் கூட மட்டும் இல்லாம, இந்த பொண்ணுக்கு இன்னொரு இடத்துலயும் ஒரு அஃபேர் இருந்திருக்கு அப்படிங்கிற சில ஒ நியூஸ்களும் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பால்ராஜ் கிட்ட இருக்கிற பணத்தை எப்படியாவது கறக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே ஐடியா. அத பால்ராஜ் வந்து என்ன நினச்சிக்கிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு எப்பயுமே பர்மனெண்ட்டா நம்ம மனைவியா ஏத்துக்கலாம். அல்லது வந்து கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாரி பால்ராஜுக்கு ஒரு ஐடியா இருந்திருக்கு. இப்போ வந்து இதில ஏமாந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாமப்பா தான். அவரு தான் இந்த விஷயத்தில ஏமாந்துருக்காரு. அதனால அ கள்ளக்காதல் வந்து ஒரு பெரிய துரோகம். அது வந்து கள்ளக்காதல் அப்படின்னாவே துரோகம் தான். காதல் அப்படின்னா தான் அது வந்து நேர்மை. கள்ளக்காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு துரோகம். இந்த துரோகத்த தான் வந்து இந்த பாக்கியாங்கிற பொண்ணு செஞ்சு, அந்த ஒரு குடும்பத்த வந்து சீரழிச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சில நேரங்கள்ல வந்து ஆண்கள் மட்டுமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ப பேசிட்டு இருக்கிற இந்த காலத்துல, பெண்கள் அத விட கொஞ்சம் மோசமா இந்த காலத்துல போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கு. ஓகே. இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கிரைம் நீங்க பார்த்தீங்க. நாளை நிகழ்ச்சியில வேறொரு கிரைமோடு உங்கள நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.